அன்புமிக்க நமது தமிழ் மகள் தையல் பயிற்சி அனைத்து மாணவிகளுக்கும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நமது தமிழ் மகள் சேனலை, தமிழ் மகள் தையல் பயிற்சியை ஃபாலோ பண்ணக்கூடிய அனைத்து மாணவிகளுக்கும் எனது முதற்க வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம். ம்.
இன்று நாம் வந்து உலக மகளிர் தினம் மிக சிறப்பாக கொண்டாடுகிறோம். இது வந்து நம்ம தையல் பயிற்சியின் இலவச தையல் பயிற்சியின் ஆறாவது பேஜ். மாணவிகள் இவங்க துவக்க காலத்திலேயே எப்பொழுதும் நமக்கு ஃபங்க்ஷன் எப்போ கொண்டாடுவாங்கனாக்கா, நிகழ்ச்சி வகுப்பு முடிந்த கடைசி நாட்களில் இது வரைக்கும் இருந்த மாணவிகள் கொண்டாடுவாங்க. ஆனால் இந்த இந்த தடவை வந்து உலக மகளிர் தினம் வந்ததுனாலையும் இவங்களும் சந்தோஷமாக கொண்டாட நினச்சாங்க. அது உலக தினம், உலக மகளிர் தினம் சிறப்பாக அமைஞ்சு போச்சு. அதனை கொண்டாடுகிறோம். உலக மகளிர் தினம் எதுக்காக கொண்டாடுகிறோம் அப்படி என்னென்ன ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னாக்கா, அந்த காலத்தில் வந்து பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க, குழந்தை மணம் செஞ்சாங்க, உடன்கட்டை ஏறுதல் செஞ்சாங்க. இன்றைக்கி என்ன பாதிப்பு இருக்குது, இன்றைக்கி தான் எல்லா பெண்களும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கலாம். இருந்தாலும் இன்னும் பெண்கள் வந்து அந்த பாதிப்புலேருந்து வெளில வரலை என்கிறது தான் உண்மை.
முழுசா மீண்டு வரல. வரல.
ஏன்னா எப்படியா இருந்தாலும் அவங்க பொம்பளை தானே, நீ பொம்பளை தானேங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம், இது பொம்பளை தானேன்ட்டு பெண்களை வந்து நம்ம சாதாரண பேசினாலும், ஆனால் ஒவ்வொரு குடும்பங்கள்லேயும் பெண்கள்கிட்ட பாதிக்கப்படுற ஆண்கள் நீங்கள் நினைக்கலாம், டாமினேட் பண்ணுறது பெண்கள் தான்.
ஆமா, பாதிக்கப்படுது.
உலக ஆண்டாலும் ஊரை ஆண்டாலும் அலுவலகங்களில் பெண்கள் மெஜாரிட்டியாக இருந்தால் கூட வெளி உலகத்தில் பெண்கள் வந்து மெஜாரிட்டியாக நம்ம இருந்தாலும் கூட, ஆனால் நுணுக்கமான இன்னும் நம்ம ஆய்வு பண்ணப்படும் பொழுது பெண்கள் பாதிப்பில் தான் இருக்காங்க.
இருக்காங்க.
நீங்கள் ஆடை அலங்காரம் பண்ணாலும் அது பெண்களுடைய எதிர்த்தாக்குதலாக இருக்குது. இந்த சமூகத்தில் வந்து சில வீணாக போன அந்த ஆண்களுடைய கேவலமான புத்தியால் அவங்க சொல்கிற வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னாக்கா, பெண்களுடைய உடை அலங்காரத்தால் தான் கூட சொல்கிறாங்க. அது கூட எதிர்த்தரப்பில் நிறையா பேர் தகவல் சொல்லியிருக்காங்க. அந்த பாலிய வன் வன்மு வன்கொடுமைக்கு கூட பாலிய பச்சிளம் குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க, ரோட்டில் கிடக்க பிச்சைக்காரி பாதிக்கப்படுறாங்க. இவங்களாம் எந்த ஆபாசத்தை காட்டினாங்க? அப்போ பெண்களுடைய உடைகள் ஒரு ஆபாசத்துக்கு ஒரு காரணம் கிடையாது.
ம்.
அதை பார்க்கக்கூடிய ஆண்களுடைய பார்வை தான் எங்கிறதுனால அதை வச்சு தான் அதை வச்சு தான் மையப்படுத்துகிறாங்க.
பார்வை.
என் பெண்களை வீட்டை விட்டு வெளில போகக்கூடாது, பெண்களை அடிமையாக வச்சுருக்காங்க சொல்கிறாங்கன்னா இது ஒரு காரணங்கள் வச்சு தான். இது சட்ட சட்டத்தால் அதுபோல் தப்பு பண்ணுறவங்கள தண்டிக்கப்பட்டால் எவனும் தப்பு பண்ண மாட்டான். இந்த பெண்களோட பாதிப்பு என்ன காரணம்? ஆண்களோட பார்வையா?
சட் சட்டம் சரியில்லை.
சட்டம். சட்டத்தை சரியாக பண்ணணும், சுட்டு கொன்னுடணும் அவனெல்லாம். என்ன பண்ணுறீங்க? பெண்களை வன்மையாக பார்க்குறவனை வந்து மென்மையாக வச்சுட்டு வரணும். முடிஞ்சு போச்சு, எந்த பிரச்சனையும் கிடையாது. மகாத்மா காந்தி என்ன சொன்னார்? ஒரு இரவு நள்ளிரவில் ஒரு பெண்ணு தன்னந்தனியாக எந்த ஒரு பெண்ணு வருகிறாளோ அப்போ தான் நம்ம சுதந்திரம் பெறும் என்னாரு. அது எங்கே இருக்குது அந்த பிரச்சனை? நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே எவனுக்கும் அறிவுலாம் இப்போ நம்ம புணர்த்த உணர்த்த முடியாது. என்கவுண்டர் பண்ணிடணும் அவனெல்லாம் வந்து வன்மையாக அதை சொல்கிறேன் நான். அப்படி பண்ணிட்டாலே பெண்கள் என்ன பண்ணலாம்?
அப்படின்னா சார் ஒரு நிமிஷம். அப்படி பண்ணினா முக்க நூத்துல தொண்ணூத்தி ஒன்பது ஆம்பளைங்கள பண்ணி தான் ஆகணும்.
என் சரி சரி அப்படி கிடையாதுங்க. எத்து அதாவது பெண் சுதந்திர அப்படின்னு நம்ம பார்த்துடக்கூடாது.
பாக்கி பத்து சதவீதம் ஆம்பளைங்க தான், ஒரு சதவீதம் ஆம்பளைங்க தான் உயிரோட இருப்பாங்க.
பெண் சுதந்திரத்திற்காக, பெண் விடுதலைக்காக, பெண்ணுடைய பேச்சுரிமைக்காக பாடுபட்டவங்களும் ஆண்கள் தானேங்க. பெண்களாக குரல் கொடுத்தாங்க.
சார் அப்பயே அப்ப வந்து
பெண்கள் மா பெண்களுடைய பேச்செல்லாம் மனக்குமுறல்கள். ஆனால் வாய் மூலமாக வந்த பேச்சு. இப்போ நான் கூட இப்போ பேசுகிறேன்னாக்கா நான் பெண்ணுக்கு எதிரியா, இந்த பெண்களுக்காக தான் நான் பேசுகிறேன்
அதுதான் அந்த பத்து சதவீதத்துல உங்களை மாதிரி ஆம்பளைங்க
இருக்காங்க. பத்து சதவீதம் தான் கேவலமானவங்க. அதாவது நல்லா புரிஞ்சுங்க
கிடையாது. ஆஹா பத்து, ஆமா ஆமா பத்து சதவீதம் தான் கேவலமானவங்க ஆம்பளைங்க.
சொல்கிறேன். இப்போ அது எடுத்து சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறோம்.
உண்மை உண்மை.
நம்ம எவ்வளவு தான் நீங்கள் இந்த அரிசை கழுவி விட்டு சுத்தம் பண்ணி கல் நெல் எடுத்தால் கூட ஒன்று ரெண்டு வந்துருதா இல்லையா, கடிச்சிடறோம் இல்லையா?
ம்.
அதில் ஒன்று ரெண்டு சில ஆண்கள் இருப்பாங்க. அதை வச்சு அந்த சோத்தையை கொண்டு கொட்டிட முடியாதுல்ல. அதெல்லாம் ஒட்டுமொத்த ஆண்கள் நம்ம குறை சொல்ல முடியாதுல்ல. ஆ எத்தனை இடங்களில் பெண்களை வந்து புனிதமாக கொண்டாடுறாங்க, எத்தனை இடங்களை மனைவியை வந்து தள்ள தூக்கி ஆடுறாங்க.
அதுதாங்க உண்மை.
அப்போ வந்து இருக்கக்கூடிய பெண் விடுதலைக்காக பாடுபட்ட தேச தலைவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க.
என்ன உண்மை.
அதனால் இந்த இந்த பெண்கள் இன்னும் விடுதலையில் விடுதலை ஆகலை என்கிறத மையப்படுத்தி தான் இந்த உலக மகளிர் தினம் கொண்டாடுகிறோம். தேசிய பறவை எது கொண்டாடுறோம்?
பறவைகளை காப்போம்.
பற பறவைகளை காப்பாற்றுறது. அந்த குறிப்பிட்ட பறவை அழிந்து கொண்டு இருக்கு, அதனால் தேசிய பறவை ஆக்குறாங்க. தேசிய மரம்னு எது கொண்டாடுறோம்? அந்த மரத்தை அழிக்கக்கூடாது, அதை உருவாக்கணும். தேசிய விலங்கு எது கொண்டாடுறோம்?
எங்க சார் உருவாக்குறாங்க?
அதெல்லாம் பாதுகாக்க வேண்டியது.
அழிக்கிறது.
அதே போல் மகளிர் தினம் எது கொண்டாடணும்னாக்கா மகளிர்களை கொண்டாட வேண்டும் என்பதற்காக தான் இந்த மகளிர் தினம் இங்கே நம்ம சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி கூட இந்த நம்ம பசங்களே காலைல கேட்டாங்க. என்ன கேட்டீங்க? ஒரு கேள்வி கேட்டீங்க.
உலக மகளிர் உமன்ஸ் டேன்னு கேட்டோம்.
ஆ ஆ ஆ கேட்டான். ஆ பெண்களுக்கு மட்டுமே மகளிர் தினம் கொண்டாடுறாங்க, ஆண்கள் தினம் கொண்டா ஆண்கள் தினம் இருக்குது. ஆண்கள் தினம் என்னாக்கா எங்கேயோ ஒரு சில ஆண்கள் பாதிக்கப்படுறாங்க. ஆனால் டோட்டலாக பெண்கள் தான் நிறையா பாதிக்கப்படுறாங்க. அதெல்லாம் பெண்கள் மகளிர் தினத்தை மிக சிறப்பாக கொண்டாடுறாங்க, கொண்டாடணுங்கிறது ஒன்று. அதே போல் வந்து இன்னொன்று சொன்னாங்க, நான் கூட ஆண் பெண்களுக்கு தான் இலவச பஸ் கொடுக்குறாங்க, ஆண்களுக்கு இலவச பஸ் தர மாட்டேங்கிறாங்கன்ட்டு. பெண்களுக்கு தான் அந்த உரிமை தொகை தர்றாங்க, ஆண்களுக்கு தரலன்ட்டு. டோட்டலாக எல்லாமும் வந்து பெண்களை வெளில கொண்டாடணும்னு தான். இப்போ சாதாரணமாக இன்றைக்கி
அதை கேட்டது யாருன்னு சொல்லிடுங்க. அதையும் ஒரு பொண்ணு கேட்டுச்சு. ஒரு ஆணுக்காக பெண்ணுக்காக போராத ஆண்னா அந்த ஆணுக்காக போராடுனது ஒரு கேள்வி கேட்டது ஒரு பொண்ணு தானே.
சரி சரி இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, சைக்கிள் ஓட்டுறது கூட பெண்களுக்கு சுதந்திரம் மறுக்கப்பட்டிருந்துச்சு.
அதாவது
எனக்கு தெரிஞ்சு கிராமப்புறங்களில் வந்து எனக்கு தெரிஞ்சு கிராமப்புறங்களில் பெண்கள் வந்து சேரில் உட்காரக்கூடாது, திண்ணை இருந்துச்சு திண்ணையில் உட்காரக்கூடாது, உட்காந்தா கூப்பிட்டு அவதாரம் போடுவாங்க.
கண்டிப்பா இப்பயும் மறுக்கப்படுது.
ஆனால் ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்கல எங்கள் ஒரு காரணம். பெரியார் இது என்ன சொல்லியிருக்காருன்னா, உன் கால் உன் காலில் போட்டு உட்காந்துக்கிற, இது எனக்கு அவங்க அடுத்தவங்களுக்கு என்ன பிரச்சனை, உனக்கு காலை வலிக்குது காலை தூக்கி போட்டுக்கிற, இது என்ன மரியாதை குறைச்ச? அவள் மரியாதை குறைச்ச நீ ஏன் அங்கே போகிற?
எங்க ஊர்ல இன்ன வரைக்கும் அதான் சார் நடக்குது.
அதுதான் பிரச்சனை சார்.
அங்கதான்
சேர்ல உட்கார கூடாது,
எங்க தெருவுலயும்
எங்க ஊர்லயும் அதேதான் நடக்குது.
நாங்கெல்லாம் உட்கார மாட்டோம் சார், நான் உட்கார மாட்டேன்.
சேர்ல எல்லாம் உட்காரதான் கூடாது சார். சார்.
ஆ அது இன்னமும் இன்னமும்
அது எங்க வீட்டுக்குள்ளேயே ஓகே, ஆனா வெளி ஆட்கள் யாராச்சும் வந்தா
இது இன்னமும் கிராமப்புறங்களில் இருக்குது. மரியாதை என்பது வந்து நம்மளாக கொடுக்கணும்.
அனுமதிக்கு இல்லை. அதான்
நம்ம மரியாதை கொடுக்குற அளவுக்கு அவங்க நடந்துக்கணும். நம்ம நம்மளை பார்த்து ஒருத்தங்க எழுந்திரிச்சு நிற்கிறாங்கனாக்கா அந்த கண்ணியத்தை நம்ம காப்பாற்றணும். நம்ம எப்படி வேணால் இருப்போம், எனக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னா பெண்ணுக்கு வந்து ஒரு ஒரு இதை ஒருத்தவங்களை பார்த்தோன்னே, ஆம்பளைகளை பார்த்தோன்னே, பெரியவங்களை பார்த்தோன்னே அப்படியே மயங்கி நிற்கிது, ஒதுங்கி நிற்கிது அப்படிலாம் கிடையாது. பொண்ணுங்க இப்போ படித்து நேரடியாக எக்ஸாம் எழுதிட்டு நேராக கலெக்டர் ஐஏஎஸ் எழுதிட்டு வந்துடுறாங்க. இப்போ அவங்கள பார்த்தோன்னா வயசான அதிகாரி கூட எழுந்திரிச்சா நிற்கிறாங்க, ஆண் அதிகாரி கூட. அப்போ படிப்புக்கு தானே முக்கியமா, அங்கே பொம்பளையாக பார்க்கல.
படிப்புக்கு தான் சார் முக்கியத்துவம்.
படித்த பிறகு அங்கே ஆண் என்ன பெண் என்ன? அது அதனால் நம்ம வந்து பிறர் மரியாதை குறைவாகவும் நடத்தக்கூடாது. நம்ம வந்து பிறர்கிட்ட மரியாதை இல்லாமல் நடந்துக்கக்கூடாது. இந்த பேசிக்கை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எங்கேயும் நமக்கு வந்து பிரச்சனை கிடையாது. இந்த இலவச பேருந்து, மகளிர் உரிமை தொகைகள்லாம் வந்து பெண்கள் குடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே போய் எந்த கல்லு கடை சாராய கடையில் எந்த பெண்கள் போய் குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க?
உண்மைதான் சார்.
பொம்பளைங்களுக்கு மனவலி இல்லையா? மன உளைச்சல் இல்லையா? அவங்களுக்கு என்ன வலி வேதனை கிடையாதா? குடும்பத்தை ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஆம்பளைங்க கூட போய் வேலைக்கு போகிறாங்க, பணத்தை கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனால் எல்லா செலவு வர செலவு பார்த்து ஆவாதவைகள் எல்லாமே பண்ணுறது யார்?
பெண்கள் தான்.
பெண்கள் தான். அப்போ அவங்க தான் தினந்தோறும் என்ன பண்ணணும்? சரக்கு அடிச்சுட்டே கிடக்கணும். ஏ மன உளைச்சல் இருக்காண்டா, வீட்டுக்காரர் என்னடா புருஷா மன உளைச்சல் வந்து எழு சார்னு சொல்லணும். ஆனால் அவங்க அப்படி செய்யுது, அவங்க பயந்து நிற்கிறாங்க. ஆனால் இவ ஆம்பளைக்கு மட்டும் மன உளைச்சல் வந்துடுது. ஆனால் மன உளைச்சல்னா எப்படியாலும் மன உளைச்சல் பாருங்க. எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடினாங்க மன உளைச்சல் வந்துடுது. அன்றைக்கி அவங்க என்ன பண்ண வேண்டியது இருக்குது? சரக்கு வேண்டியது இருக்குது. அதுக்கு ஒரு துக்க கடை பக்கத்து நாலாவது தெருவில் ஒரு கிளவி சேர்த்து பண்ணால் அதுக்கு ஒரு மன உளைச்சல் வந்துடுது. அதுக்கு என்ன பண்ணுறாரு? சரக்கு அடிச்சுட்டு கிடக்கிறாரு.
கிளம்பி சாவறதுக்கெல்லாம் இவங்களுக்கு எதுக்கு சார் மனமாட்டம் வருது?
தொட்டதுக்கு நம்ம ஆளுங்களுக்கு என்ன ஆகுது? ஆம்பளைங்களுக்கு மன உளைச்சல் வந்துடுது.
குடிக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும். காரணம் வேணும்னு தெரிஞ்சுக்கணும்ல சார்.
காரணம் வேணும்.
அப்போ இது மட்டும் கிடையாது. ஆ அந்த அண்டாங்குண்டா அடகு வச்சு இந்த மாதிரி கதை பாட்டெல்லாம் இருக்குது. கொண்டாடி தாலியை பிடிச்சி அடகு வச்சு குடிச்சிட்றானுவோம், சூதாட்டம் ஆடிடுறானுங்க. இப்போ இதனால தான் என்ன பண்ணுறாங்க, ரேஷன் கார்டை என்ன பண்ணிட்டாங்க, குடும்ப தலைவின்னு போட்டு. ஏன்னா ரேஷன் குடி கடைசியில் போய் என்ன பண்ணிடுறாங்க, ரேஷன் கார்டையும் அடகு வச்சு குடிச்சு போடுறானோ.
கரெக்டு.
அதெல்லாம் பெண்களோட பெண்கள்கிட்ட அது ஒ ஒப்படைச்சாச்சு. சரி, இப்போ புருஷன்கிட்டயே நம்ம புருஷன் நம்பி இருக்கிறதா வாழ் வாழ்நாள, அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, உனக்குன்னு கவர்மெண்ட்லேருந்து ஆயிரரூபா மாதம் ஆயிரரூபா தர்றாங்க.
ஆயிரம் ரூபாய்.
அது கூட எதுக்கு? ஏன்னா பெண் எவ்வளவு பணம் கிடைக்குதோ இல்லையோ,
அதையும் ரேஷன் கார்டா ஆம்பளைங்க தான் வச்சிருக்காங்க. ஏடிஎம் கார்டு எடுத்துட்டு வந்து வேலையை முடிச்சிடுறாங்க, வேலையை முடிச்சிடுறாங்க.
அப்படியே என்ன பண்ணிடுறாங்கனாக்கா பெண்களுக்கு அந்த மாதிரி உதவித்தொகை கொடுத்தும் பெண்களோட இது பண்ணுறாங்க, பெண்களுடைய தன்மானத்தை பாதுகாக்கிறாங்க.
அந்த மாப்பிள்ளைங்க கை வைக்கிறாங்க.
அதே அடிப்படையில் தான் நமது தமிழ் மகள் தையல் பயிற்சி மையமும் பெண்களுக்காக ஒவ்வொரு செட்டு ஒரு இருபது இருபது பேருக்கு இலவச பயிற்சியாக தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு கவர்மெண்ட் மூலமாக தையல் இயந்திரம் வாங்கி கொடுக்குறோம். இன்னும் அவங்களுக்கு வந்து ஒரு தனியாக கடை வைக்கிறதுக்கு நம்ம வந்து உதவி செய்கிறோம், அவங்கள பராமரிக்கிறோம். திருப்பி தொடர்ந்து நம்ம தையல் கற்றுட்டு போய் ஒரு கடை வச்ச பிறகோ அல்லது தையல் கற்றுட்டு போ போன பிறகு ஒரு துணி அவங்கள்ட்ட வருதுங்கிறது கூட தொடர்ந்து அந்த உரிமையை நான் தர்றேன். இங்கே வந்து அவர் தன்னம்பிக்கை, இந்த உலகத்தில் யார் கொடுக்குறாங்களோ இல்லையோ, கடவுள் கொடுக்குறாங்க. திருவள்ளுவர் திருக்குறள் இருக்க, தெய்வத்தால் ஆகாது என்னும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். தெய்வம் கூட உன்னை கைவிட்டா கூட உன் முயற்சி உன்னை கைவிடாது என்று திருக்குறள் சொல்லியிருக்காங்க, உன் முயற்சின்னு. ஆனால் அந்த இடத்துல திருவள்ளுவர் சொன்னதை நான் பொய்யாக்குறேன். தெய்வத்தால் ஆகாது எனினும் இந்த கண்ணன் சார் உதவுவார். ஒரு கைத்தட்ட மாட்டீங்களா?
இந்த இடத்துல கே இல்ல கடைசியா தட்டுவோம், பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தட்டுவோம்னு நினைச்சேன்.
கேவலமாக thank you thank you thank you.
நீங்க முதல்ல கேட்டுட்டீங்க.
அது பேச முடிச்சா கைத்தட்டு வரேன். ஒரு நம்ம சொல்கிறோம்ல, ஏன் தெய்வமே கை விட்டாலும் ஐயோ இப்போ வந்து சொல்கிறாங்க, என்ன கேட்குறீங்க, ஒரு பெண்களாக உள்ளவங்க நான் அதாவது இந்த இலவச தையல் பயிற்சி எதுக்காக நான் கட்டாயப்படுத்தியிருக்கேன், அதிகாரப்படுத்துகிறேன், அதை வந்து கற்றுக்கணுங்கிறத வந்து எல்லாருக்கும் அழைப்பு தர்றேன் அப்படின்னாக்கா, வய வய கிராமத்தில் இருக்கிற பெண்கள், வய கிராம பெண்களும் நகர்ப்புறத்தில் இருக்கிற பெண்கள் கூட சில பேர் போய் தன்னால போய் ஒரு கீரை வியாபாரம் பண்ணுவாங்க, ஹோட்டலில் போய் பாத்திரங்கள் கழுவுவாங்க, மளிகை கடை வேலை பார்ப்பாங்க, சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்ப்பாங்க. படித்த பெண்கள் வேலைக்கு போயிடுவாங்க. இந்த படிச்சுப்புட்டு வேலை கிடங்கு நடுத்தரமாக நிற்கிறாங்க பாருங்க, திண்டாடி நிற்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் அவங்க என்ன பண்ணுறது, கீழேயும் போக முடியல மேலேயும் போக முடியல. இவங்களாம் நடுத்தர பெண்கள் கூட சொல்லலாம். இவங்க என்ன பண்ணுறது, படிச்சுட்டாங்க, வேலைக்கு போக முடியாது, வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அமையலை.
அதேதான் சார், நடுத்தரம் தான் பிரச்சனையாவே இருக்கு.
அப்படியே இருந்தாலும் வீட்டுக்காரங்க ஒத்துக்கல வெளில போகிறதுக்கு. இன்னும் ஏன் இங்கே போனால் நம்ம தையல் கிளாஸுக்கு தையல் கற்று கூட இப்போ ஆண்கள் வந்து விட்டுக்கல, வெளில போகக்கூடாது, யாரும் பாத்திரக்கூடாதுங்கிறத பொத்தி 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 வச்சுருக்கிறாங்க.
பொண்டாட்டிலாம் அப்படியே பேரழகி எவனாச்சும் கொத்திட்டு போயிடும்.
அந்த பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டுருவாங்க, தன் மனைவியை பொண்ணுங்களை வெளில பார்த்துருவாங்க எங்கிறது கூட எங்கிறாங்க, அடக்கி வைக்கிறாங்க.
அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போறாங்க. உன் பொண்டாட்டி பாட்டுக்கு சத்தம் போடாம வந்து சத்தம் போடாம போகுது.
அதுபோல் பெண்களை
அதுக்கு கூட இம்சை.
அந்த பெண்களை வந்து நம்ம ஒரு தையல் பயிற்சி கொடுத்தோம்னாக்கா அவங்க வெளியில் வேலைக்கு போக வேணாம். வீட்டில் உட்காந்த இடத்துலையே ஒரு ஆறு மாதம் இங்கே தையல் கற்ற பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்க, உட்காந்த இடத்துலையே அவங்க ஃப்ரீ மிஷின் வாங்கி கொடுத்துட்றோம், இல்லை சொந்தமாகவே நாலு நமக்கு தேவையான மிஷினை நம்ம வாங்கிக்கிறோம். உட்காந்து தைக்க போடும்போது பக்கத்து வீடு, எய்த்து வீடு, அடுத்த தெரு, பக்கத்து வீடு, சொந்தக்காரங்க, வேண்டியப்பட்டவங்க, அவங்க மூலம் பழக்கப்பட்டவங்க, இப்படி தரும்போது தொடர்ந்து என்ன ஆகிடுது, வேலை வேலை வாய்ப்பு கிடச்சிருது. ஒரு சாதாரண ப்ளவுஸ் தைச்சா கூடவோ குறைச்சோ உலகத்தில் எப்படி வாங்குறாங்களோ, இப்போது நான் நம்ம மாணவிகள்கிட்ட என்ன சொல்கிறேன், சாதாரண ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா ஒரு நூறுரூபா வாங்குங்க, லைனிங் ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா ஒரு இரநூறுவா வாங்குங்க, ஒரு சுடிதார் தைச்சா ஒரு முந்நூறுரூவா வாங்குங்க, ஒரு புடவை ஓரடிச்சா ஒரு நாற்பது ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபா வாங்குங்க.
அவ்வளோ வேண்டாம் சார், இருபது ரூபா கொடுத்தா போதும் சார். அவ்வளவு கூட வேண்டாம், ஒரு பதினஞ்சு ரூபா கொடுத்தா போதும் சார்.
அதெல்லாம் கிடைக்கும் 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 கிடைக்கும்.
அதை முழுசா கொடுத்தா போதும் சார்.
அதுபோல் நமக்கு வந்து நமக்கு என்ன தேவை, அதுக்கப்புறம் உங்கள் உழைப்புக்கு தகுந்த மாதிரி இந்த ப்ளவுஸில் நீங்கள் அலங்காரங்கள் பண்ணுறீங்க, நல்லா நல்லா செட்டிங்லாம் பண்ணுறீங்க, இல்லை பொருள் வாங்கி அட்டாச் பேஜ் ஒர்க் பண்ணுறீங்க, வாங்கி அட்டாச் பண்ணுறீங்க, இல்லை கை வேலை பண்ணுறீங்க, இப்படிலாம் பண்ணும்பொழுது அதோடய வேலையை வந்து அதிகமாக்கிறீங்க. ஏறு இரநூறுவாங்கிற இடத்துல நானூறுரூவா, ஐநூறுரூவா, முந்நூறுரூவா, இப்படி எவ்வளோ நாளும் நீங்கள் அதிகரிக்கப்படுத்தி உங்கள் திறமை திறமையை வெளிப்படுத்தப்படுத்த கற்றுக்கலாம். ஓகேங்களா? அவங்களுக்கு இது போல் உள்ளவங்க நம்ம என்ன பண்ணுறோம் திருப்பின்னா, இந்த தையல் கற்றுட்டு போன பிறகு வெளியிலலாம் எப்படி தையல் கற்றுக்குறாங்க, ஒரு அமௌண்ட் கொடுத்து கற்றுக்குறாங்க, கற்று முடிச்சுட்டு அவங்களுக்கு அவங்களுக்குள்ள கனெக்ஷன் துண்டிக்கப்படுகிறது. ஆனால் நமக்கு என்ன பண்ணுறோம்னாக்கா, தைச்சி போய் தைக்கும் பொழுது நம்ம கற்றுக்கிட்டு வந்துட்டோம், அதுக்கு ஒரு மன உளைச்சல் இருக்கும். இப்போ திடீர்னு ஒரு ட்ரெஸ் வருது, நம்ம எப்படி தைக்க போகிறோம், இன்னொரு மன உளைச்சல் வர பண்ணும்பொழுது அங்கே என்ன பண்ணலாம், நம்ம கண்ணன் சார் இருக்காங்க, நம்ம எப்போனாலும் போய் அவங்கள்ட்ட கேட்டு வெட்டி வாங்கிட்டு வந்து நம்ம தைக்கலாம். இதை தன்னம்பிக்கையாக திருவள்ளுவர் சொல்கிறது பொய்யாக்குன்னு சொன்னேன், தெய்வத்தால் ஆகாது எனினும் தெய்வமே கைவிட்டாலும் அந்த கண்ணன் சார் கைவிட மாட்டாருன்னு இந்த ஒரு சூழலில் எல்லாருக்கும் முன்னாடி தொடர்ந்து எல்லாருக்கும் அந்த பதிவு பல பதிவுகள் நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி நான் சொல்கிறேன், இந்த சிறப்பான நேரத்தில் இந்த மகளிர் தினத்தை கொண்டாடக்கூடிய இந்த புது மாணவிகள் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாணவிகள் வந்து ஆரம்பமே, ஏன்னா ஒவ்வொரு கட்டமும் நான் பயப்படுவேன் எது போல் மாணவிகள் வருவாங்கன்ட்டு. ஆனால் இத்தனை மா இத்தனை மாணவிகள்லாம் உங்களோட இது வரைக்கும் வந்த மாணவிகள்லாம் அவங்கெல்லாம் பழைய மாணவிகள்லாம் தப்பாக எடுத்துக்காதீங்க, எல்லாம் புதுசாக வந்தோடனே அவங்கள கொண்டாடிக்கிட்டு எங்களை திண்டாட வைக்கிறீங்களான்ட்டு, அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு மாணவிகளும் கடைசி காலகட்டத்தில் தான் அந்த ஃபங்க்ஷன் கொண்டாடுவாங்க. ஆனால் ஆரம்பமே இவங்க கொண்டாடும் பொழுது, ஏன்னா இந்த செட்டு எப்படி இருப்பாங்களே, இவ எப்படி இருப்பாங்களே தெரியல, ஒவ்வொரு இவங்கெல்லாம் மகிழ்ச்சியாக போயிட்டாங்கன்னு நினைக்கும் பொழுது இவங்க ஆரம்பமே என்ன பண்ணுறாங்க, ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாட அசத்தி சூப்பராக அந்த நிகழ்ச்சியை கொண்டு போயிட்டுருக்காங்க. அதனால் இந்த உலக மகளிர் தினத்தை எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை கொண்டாடக்கூடிய இந்த உலக மகளிர் தினத்தை அனைத்து மக்களும் கொண்டாடும்படி கேட்டு மிக கொண்டாட்டத்தோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக இந்த மகளிர் தினத்தை யார் பேசுகிறீங்க?
சத்யா மேடம்.
சத்தியமாக ரெண்டு வார்த்தை பேசுங்க.
நான் பேச வராது. சார் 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 வேணாம் சார்.
நான் சொல்லித்தரேன், நான் சொல்லித்தரேன், நான் சொல்லித்தரேன்.
சார் சொல்லு சொல்லுங்க.
இங்கங்க இங்கே வாங்க.
ரமா நான் பேசுகிறேன்.
எழுந்துறீங்களா? இங்கே எழுந்துறீங்களா? நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு.
நீங்க பேசுங்க.
இதை பின் குத்துங்க. இதை நான் சொல்கிறேன்.
வாங்க மேம்.
இப்பொழுது நம்மளுடைய இந்த ஆறாவது பேஜ் புதிய மாணவிகள் எல்லாம் வந்து நம்ம சத்யா மேடம் அவங்க வந்து அவங்களோட சில கருத்துக்களை சொல்லுவாங்க. சொல்லுங்க. வாயில
எல்லாருக்கும் உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ்மகள் தையல் பயிற்சி நிலையத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த மகளிர் தினங்கிறது தனி இது கொண்டாடுறோம்.
அவங்க காதில் உள்ள
தெரியல, இது நாள் வரைக்கும் வீட்டோடு இருந்தோம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெளியில் வந்து இந்த மகளிர் தினத்தை மகளிரெல்லாம் சேர்ந்து ஒரு பயிற்சி நிறுவ நிறுவனத்தில் வந்து தொழில் கற்றுக்கிட்டு அதோடு இந்த மகளிர் தினத்தை கொண்டாடுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதுக்கு நம்ம தமிழ்மகள் தையல் பயிற்சி நிறுவனர் எஸ் கண்ணன் சார் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ம் ஓகே, இருங்க இருங்க கழட்டிக்கிறேன் கழட்டி. ம் அடுத்ததாக நம்மளுடைய பிரபல பாடகி, அப்போ வலைத்தளத்தில் கலக்கி விட்டுருக்கிற பிரபல பாடகி,
சித்ரா அவர்கள் அவங்களுக்கு ஒரு ப இதுக்கு தலைப்பு ஒன்று கொடுக்கணும் சார். இப்படியே சித்ரா வெறும் சித்ரா வெறும் சித்ரான்னு சொன்னா நல்லா இருக்காது.
மேடை மெல்லிசை பாடகியாக உலா வந்து கொண்டிருக்கக்கூடிய நிறைய ஆர்கெஸ்ட்ராவில் பாடிக்கிட்டு இருக்காங்க சித்ரா மேடம் அவர்கள், குழந்தை சித்ரா ராஜா அவர்களை மகளிர் தினத்தை வாழ்த்து அழைக்கிறேன்.
அப்படி ஒரு தலைப்பு ஒன்று கொடுங்க.
அனைவருக்கும் மகளிர் உலக மகளிர் தின வாழ்த்துக்கள். நம்ம பெண்கள் எல்லாருமே ஒரு சுய தொழில் செய்யணும். சார் வந்து நமக்காக நிறையா சொல்லி கொடுக்குறாங்க. தையல் பயிற்சி கற்றுக்கணும். அதாவது பெண்களுக்கு மட்டும் இங்கே முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படிங்களா? ஃப்ரீ கிளாஸ் நடத்துகிறாங்க. பெண்கள் நல்லா இன்னும், அதாவது இந்த சமுதாயத்தில் வந்து பெண்கள் வந்து இன்னும் அடிமையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிமை இருக்கக்கூடாது. இந்த பெண்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் சுய சுய தொழிலாக செய்யணும். சுயமாக இப்போ டைலரிங் கற்றுக்கணும், நம்ம ஒரு கடை வைக்கணும், நல்லா ஆகணும். நம்ம இந்த மாதிரி அடிமையெல்லாம் இனிமேல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தினத்தை கொண்டாடுறாங்க. நம்ம சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாடணும், மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். நம்ம இன்னும் நல்லா மேல் மேலும் வளரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தினத்தை நம்ம கொண்டாடணும் கொண்டாடுறோம். சார் வந்து இந்த தையல் பயிற்சியை நல்ல விதமாக இதோட ஒரு பத்து செட்டு நடத்திட்டாங்க. பத்து செட்டு நடத்துனாங்க. பத்து பிள்ளைகளும் அவங்களுடைய அவங்களுடைய குழந்த மாதிரி தான் இது வரைக்கும் பார்த்துருக்காங்க. இப்போ நீங்கள் வந்த நீங்களும் அது மாதிரி தான் நடந்துக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னும் நீங்கள் நல்லா பயிற்சி பெற்று இன்னும் மேல் மேலும் வளர நான் வாழ்த்துக்கிறேன். நன்றி.
தையல் பத்தி பாட்டை பத்தி சொல்லவே இல்லை.
அடுத்ததாக நம்ம தையல் மாணவி ரமா அவர்கள் பெண்களுக்கான உரிமையை பற்றி பேசுவார்கள்.
சார் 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 எனக்கு
பேச சும்மா பேசுங்க. உங்களுக்கு உங்கள் என்ன வருது பேசுங்க.
சார் வேண்டாம். மட்டும் சொன்னா போதும்ல, வேற எதுவும் சொல்ல சொல்லிடாதீங்க.
அடுத்ததாக ஜோதி அவர்கள் அவங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுவாங்க. வாங்க, இப்படி இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க.
சொல்லுடா.
பெண்களுக்கான உரிமையை பேசுங்க. அப்படி அப்படியே அப்படி ஒயர் பார்த்தவங்க. இல்லை இல்லை இல்லை, நீ உட்கார், நீ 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 உட்காருங்க, நீ உட்கார், அது நீ உட்காருங்க.
இப்ப இப்ப அடுத்த
வணக்கம்.
நீ தள்ளு.
உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் சார். அவ்வளோதான் சார்.
இல்லை இல்லை, நான் கேட்குறது பதில் சொல்லுங்க. நான் நான் கேட்குறது பதில் சொல்லுங்க.
நாலு கேள்வி கேட்கறாங்க, நீங்க பதில் சொல்லுங்க.
ஆ,
சொல்லுங்க.
பெண்கள் வந்து அவசியம் தையல் கற்றாகணுமா?
கட்டாயம்.
அவசியம் கற்றுக்கணும் கிடையாது, அவங்கவுங்களோட முன்னேற்றத்துக்காக கற்றுக்கலாம் சார்.
ஆ சரி, கேள்வி கேளுங்க, அவங்க பதில் சொல்லுவாங்க. கேள்வி பதில் வைக்க வைங்க, கையில் வச்சுங்க, கையில் வச்சுங்க, முதல்ல பைக்கில் பேசுங்க. கேள்வி கேளுங்க உங்கள்கிட்ட வந்து. சரி, இப்போ நாங்கள் சொன்னோம்ல, பேசணும்ல, பெண்கள்லாம் அடிமைப்பட்டு கிடக்குறாங்க அன்ட்டு, அது உண்மையா?
உண்மைதான் சார். ஆனால் இருக்காங்க, இப்பயும் இருக்கிறாங்க. ஆனால் முக்கியமாக யாரும் வெளியில் வர மாட்டேங்கிறாங்க. அது போல் துணிச்சலாக வர மாட்டேங்கிறாங்க.
பயம் வரமாட்டேங்கிறாங்க, பயம்.
ம் அடுத்த அடுத்த கேள்வி கேள்வி கேளுங்கப்பா, டக்கு டக்குன்னு கேள்வி கேளுங்கடா. டே, இவன் கேட்டான், தம்பி கேட்டான், காலைல நான் கூட சொன்னேன், பெண்களுக்கு தான் இலவச பஸ் தர்றாங்க, ஆண்களுக்கு தரலை, இதெல்லாம் பெரிய கொடுமையா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சார் என்ன இன்டர்வியூ எடுக்கிறீங்களா?
பதில் சொல்லுங்கள்.
புரியல சார். எப்போ
இலவச ப பேருந்து தர்றாங்களே, இலவச பஸ்ஸு, இது ஆண்களுக்கு தான், பெண்களுக்கு தான் கொடுக்கணுமா, ஆண்களுக்கு கொடுக்கக்கூடாதா, ஏன் பெண்கள் மட்டும் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டான் அந்த பையன்.
ம்
அந்த பதில் சொல்லுங்கள்.
பெண்கள் வந்து ஆண்களை தானே நம்பி இருக்கிறாங்க.
ஆ, அதுக்கும் பஸ்ஸுக்குண்ணா
ஆமாம், ப பஸ்ஸில் போகிறதா இருந்தாலும் வீட்டில் உள்ள ஆம்பளைங்கள்ட்ட தானே பஸ்ஸுக்கு டிக்கெட்டுக்கு வேணும் காசு அப்படின்னு நாங்கள் கேட்க மாதிரி கேட்குற மாதிரிக்கே இருக்குது.
பஸ்ஸெல்லாம் காசு கேட்குறேன், வெளில போகக்கூடாது, நீ வெளில போகணும், இந்த காசு எங்கே இருக்கு?
அதனால அவ்வளோதான்
அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி.
சார். என்ன இன்டர்வியூ எடுக்கிறீங்களா?
சரி, சிறப்பா. சரி, ஜோதி அவர்கள் சிறப்பாக பதில் பேசுனாங்க. நீங்கள் வாங்க பாப்பா, வாங்க
சார் நீ வா சார், இங்க வா சார்.
அம்மா நீ போய் வெக்கப்படலாமாம்மா?
வாங்க. அவங்க பேர் என்ன? பாப்பா பேர் என்ன?
விசாலி.
திவ்யா.
திவ்யா.
விஷால். திவ்யா. திவ்யா வா, அதான் திவ்யா வாங்க.
ஏய், இவனுக்கு பிடிச்ச பேர ஒரு பேர் சொல்றா சார் இவன்.
அடுத்ததாக திவ்யா, ஒரு கருத்து பேசுங்க. நீங்கள் பாப்பா வாங்க, ஜன்னி பேசுங்க, பேசுங்க.
ஜனனி ரெண்டு வார்த்தை பேசு.
பெண்களை பற்றி அதை பேசுங்க. பெண்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, முன்னாடி வரணும், உங்களை வச்சு பேசலாம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க, மற்ற குடும்பங்கள்லாம் பெண்கள் அதெல்லாம் பேசலாம். வடிவில் பேசுவாங்க பார்த்தீங்களா, ஒரு படத்தை பாட்டு பேசுவார்ல, என் கட்சிக்காரரை இப்படியா சந்திர வைத்து அடிப்பது அப்படின்னா சொல்லிவிட்டா.
இவன் தான் எங்கேயோ பெருசா வாங்கி
அதுபோல் நம்ம குடும்பத்தில் நடந்தால் கூட, நம்ம குடும்பம் சொல்லாமல் கூட பக்கத்தில் சொல்லிக்கலாம், நான் அந்த தெருவில் போகும்போது அப்படி நடந்துக்கிட்டு இருந்துச்சு, சம்பவம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்ட்டு. விஜய் மேடம் நீங்கள் வாங்க பேசுங்க, பேசுங்க.
பேசணும்னு ஆசையா இருக்கு, வேணாம் சார். யூடியூப்பை பார்த்தா பயமா இருக்கு. அதான் அவங்க கட் பண்ணிடுவாங்களா கட் பண்ணி இல்ல, நீங்க அது யூடியூப்ல போடுவீங்க, அது வேண்டாம்.
அது ஒன்றும் இல்லை, பேசுங்க, பொதுவாக பேசுங்க. இல்லை இல்லை, பொதுவாக பேசுங்க. ஆ போடும், போ போவோம்.
போடுவேன், நான் வாங்க மாட்டேன்.
விஜய் நீங்கள் வாங்க,
நான் போடுவீங்கன்னா நான் பேச மாட்டேன்.
உங்கள் பேசுறது பேசுங்க.
கட் பண்ணுவீங்கன்னா நான் பேசுவேன்.
சரி, நீங்கள் பேசுகிறீங்களாப்பா? சரி,
இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நான் உண்மையான ஒப்பீனியனான கருத்து சொல்லுங்க.
சரி, நீ பேசணும்னா பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். பேசிகிட்டே பேசுங்க சாப்பிடும்போது. சரி, இந்த தினத்தை நம்ம வந்து இந்த நிகழ் இந்த நிகழ்ச்சியை வந்து நான் இப்போ நிறைவு செய்கிறோம். இந்த மகளிர் தினத்தை மகளிர் தினத்தை நம்மளுடைய புதிதாக இருக்கக்கூடிய மாணவர்களோட ஒற்றுமையை பலப்படுத்துவதற்காக வந்திருக்கக்கூடிய இந்த புதிய மாணவிகள் இந்த சிறப்பான நிகழ்ச்சி இங்கே கொண்டாடினாலும் இதுக்கு உறுதுணையாக இருந்து இதை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்ம சத்யா மேடத்துக்கு நம்ம தமிழ் மகள் தையல் பயிற்சி சார்பாகவும் நம்ம ஒட்டுமொத்த மாணவிகள் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.